நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சிறப்பான நிறைய விஷயங்கள் தாங்க நடந்துன்னு இருக்குங்க. அப்படி என்ன நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போரான்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் போயின்னு இருந்தாலும் அந்த கான்செப்ட் ஃபேக்கு. இவன் வந்து இந்த வீட்டிலேருந்து 2 லட்ச ரூபாய் காசை திருடிட்டு இருக்கான். அந்த காசை எப்படி ஒழிச்சு வைக்கிறது, எப்படியான தெரிய வந்துடும், அந்த கான்செப்டை மாற்றணும்னு சொல்லிட்டு தான் இவங்க போயிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புதுசாக அவன் மேலே ஒரு குற்றச்சாட்டை எடுத்து போடுறாங்க. இது யாரா எடுத்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நேரம் தெரிஞ்சிருக்கும். வேற யாரு, அந்த ராஜேஸ்வரி தாங்க. அந்த ராஜேஸ்வரிக்கு வேற வேலையே இல்லையடா, எப்போ பார்த்தாலும் மல்லி ஏன்டா இந்த மாதிரி சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தினே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுவுது எல்லாருக்கிட்டே இருந்து. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் வரும், அது எல்லாமே நம்ம மல்லி பொறுத்து தான் ஆகணும். மல்லி ஒரு விஷயத்துல இப்போ இறங்கிட்டாங்க வாண்டடா, அதனால எல்லா விஷயத்தையும் அவங்கள தாங்கி தாங்கி தான் போய் ஆகணும், வேற ஆப்ஷன் அவங்களுக்கு இல்லை. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்து ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, மல்லியை பற்றி நீ என்ன வேணால் சொன்ன, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் மல்லி திருடி தேவையில்லாமல் அந்த தப்பு பண்ண இந்த தப்பு பண்ணான்னு சொல்லாத, குற்றச்சாட்டு சொல்கிறேன் அதை நீ சொல்லிக்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பொய்யான தகவலை என்கிட்ட சொன்னால் நான் பல்லுகளெல்லாம் தட்டி போடுவேன், ஏன்னா மல்லியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் காசுக்கு ஆசைப்பட மாட்டா, எதுக்கும் ஆசைப்பட மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தோம். ஆமாம், காசுக்கு ஆசைப்பட்டு தான் என்னவே இப்போ கல்யாணம் பண்ண அந்த திருட்டுத்தனமாக அப்படி அது பண்ணி இது பண்ணி சூழ்ச்சி பண்ணி இப்போ நீ காசை எடுத்துக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம், நீ எடுத்திருந்தாலும் எடுத்துப்ப, உங்கள் யாரும் உங்கள் அண்ணன்கிட்ட கொடுத்தோம்னா இல்லை உங்கள் அண்ணிக்கிட்ட கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறார். மனசு ஒரு பக்கம் அப்படியே சும்மா சுக்கு நூறாக உடையிற மாதிரி நிறைய வார்த்தைகள் அள்ளி அள்ளி வீசுறாங்க. அதை கேட்டதை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் மனசு உடைஞ்சு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, எங்கள் அம்மா அப்படியே பட்டவங்களே, எங்கள் அம்மா மேலே தேவையில்லாமல் பழி போடாதீங்க, அவ்வளோதான், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தெரியாது, உங்களுக்கு தேவை எவிடன்ஸ் தானே, இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் போலீஸை கூட்டிட்டு வந்துடுறாங்க. போலீஸ் வந்த உடனே அப்படியே சும்மா தாம் தூம் தடல் அடின்னு எகர ஆரம்பிக்கிறாங்க. ஏய் யாரா அது, டே முன்னாடி எவ்வளோ, ஏ அம்மா வச்சுக்கோ வாயெல்லாம் உடஞ்சி போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் விட ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க ஒன்றுமே புரியல, டே குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நடக்குது மர்மமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து ஸ்கூலில் ஒரு சிறப்பான ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட தான் அம்மாவை கூட்டின்னு போக முடியாத நிலைமையில இப்போ இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இந்த நேரத்தில் எதனா கொஞ்சமானா நல்ல விதமாக பேசலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதுக்குமே வாய்ப்பு இல்லாமல் எதுக்கும் ஒரு ஆப்ஷனே இல்லாமல் பண்ணி விட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அடுத்து என்ன நடக்க போகுது அடுத்து என்ன பிரச்சனை வரப்போகுது எதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் மேலே மேலே குழம்பி போயிட்டு அப்படியே சும்மா மனசு உடஞ்சி போய் ஒரு இடத்துல உட்காந்து இருக்காங்க. பாப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது எது எதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு காலம்னு இருக்குங்க. அந்த நேரங்காலத்தை பொறுத்து தான் எல்லாமே சிறப்பாக அமையும். அது போல தான் இதுவும் சிறப்பான ஒரு நேரமும் சிறப்பான ஒரு காலமும் அமைஞ்சா எல்லாமே வச்சு செஞ்சு விட்டு போயிடலாம் வாழ்க்கையில். சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லலாம்னு நான் காத்துன்னு இருக்கேங்க. அப்படி என்னடா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போகிறேன் எதுடா சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஆவலாக காத்துன்னு இருக்குது என் காதில் அப்படியே சும்மா கண்குளிர கேட்குது. அது என்னன்றது ஏதுன்றது கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் எல்லா விவரமும் உங்களுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரோஜா 2 போயின்னு இருக்குல்ல, அதை ரிவ்யூ பண்ணலான்னு ஒரு ஆசையில் இருக்கேன். அது உங்களுக்கு ஓகேவா பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஒப்பீனியன் ஒரு பக்கம் தெரிவிச்சு விட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம் வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக தருக.